ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் இன்று முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணியளவில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாலுகா பொறுப்பாளர் ராமசாமி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் குணசீலன் சிறப்புரையாற்றினார். சிபிஐஎம் தாலுகா செயலாளர் பாலு, விவசாய சங்கம் மாநில குழு உறுப்பினர் நல்லையா, பீடி தொழிலாளர் சங்கம் தாலுகா செயலாளர் பரமசிவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் அட்டை பெற்றுள்ள அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டும், இருநூறு நாள் வேலை, தினசரி சம்பளம் ரூபாய் அறுநூறு வழங்க வேண்டும், அனைத்து ஊராட்சிகளிலும் நிறுத்தப்பட்டுள்ள நூறு நாள் வேலையை உடனடியாக தொடங்க வேண்டும், சம்பள பாக்கியை தாமதமின்றி வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆலங்குளம், வீரகேரளம்புதூர் தாலுகாவை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.